நம்ம சத்தம் பெற கூட நம்ம நல்லது பண்ணுறவங்க எப்படி தெரியுமா? மரம் வைக்கணும். அதாவது நம்ம செத்து போயிடும், நம்ம உயிரோடு இருக்கோம். நம்ம இங்கே என்ன விட்டுட்டு போக போகிறோம்? பணம், பசங்க, கரெக்டா? ரெண்டு தானே விட்டுட்டு போக போகிறோம். பணம் என்ன ஆகுனாக்கா, நம்ம இறந்த பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யார் கொடுத்துட்டு போகிறோம், பசங்க கொடுத்து போகிறோம், சரி, அப்படியே பணம் குறைஞ்சிரும், கரெக்ட்? அது பசங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த ரெண்டு ஜெனரேஷன் நம்ம பேரே மறந்துடுவாங்க, அதுவும் போச்சு. இதே நம்ம மரம் விட்டுட்டு போனால், மரம் நம்ம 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 இறந்த போது மரம் வந்து சின்னதாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு தான் ஆக்சிஜன் கொடுக்கும். ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் மரம் வளர்ந்துடும், நம்ம இறந்துடுறோம். மரம் வந்து 15 வருஷத்துக்கு பெருசாக வளர்ந்துடுது. வளர்ந்தாச்சுனாக்கா அதுக்கப்புறம் தான் அது வந்து நிறைய பேருக்கு வந்து ஆக்சிஜன் கொடுக்கும். அதாவது ஆக்சிஜன் தான் உயிர், உயிர் தான் ஆக்சிஜன். உயிர் இல்லாமல் ஆக்சிஜன் எல்லாம் கரோனா எல்லாம் பார்த்துட்டாங்க. ஸோ வந்து அவ்வளோ முக்கியமான இருக்குது. ஸோ நம்ம எத்தனை பறவை இருக்குது இல்லையா, பறவைக்கு நீங்கள் வட்டி வீடு கட்டி கொடுக்குறீங்க. அந்த மரம் பறவைக்கு வீடு கட்டி கொடுக்குறீங்க. எது அந்த மரம்? இறந்த பறம். நம்ம இறந்துட்டோம், முடிஞ்சு போச்சு கணக்கு. ஆனால் திருப்பி வந்து நம்ம என்ன பண்ணோம், பறவைங்க வீடு, அவங்களுக்கு உணவு, அவங்க அங்கே தங்குறாங்க. ஸோ எவ்வளோ நம்ம அழகாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா கொடுத்துட்டு போகணும். இது நான் சொல்ல, சிறுபஞ்சம் முழுன்னா ஒரு நூல் இருக்குது, அதில் எழுதியிருக்கு, யார் சொர்க்கத்தில் போகிறான், மரம் வைக்கிற ஆள், கிணறு வெட்டுற ஆள், பாதை அந்த தண்ணிக்கு இது பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வாய்க்காடா, சாரி வாய்க்காடு, இவங்க தான் அவங்க சொர்க்கத்தில் போகிறாங்கனாக்கா சிறுபஞ்சம் மூலம்ல நூலில் எழுதியிருக்கு.
வாய்க்கால்.
கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, 18 பரிபாடல், அதுக்கப்புறம் 10 பாடல் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இருக்கிறவன் திருமுருகன் ஆட்படை, கொன்னூர் ஆட்படை, சிறுபாண்டு பறை, பெருப்பாண்டு பறை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெய்தல் வாடை, குறிஞ்சி பாட்டு, பட்டினம் பாலை, மல்லைப்பாடு கடாம், இத்தனை நூல் இருக்கு. 18 கீழ்கணக்கு நூல், அதுக்கப்புறம் 18 மேல் கணக்கு நூல் இருக்கு. 18 மேல் கணக்கு நூல் எல்லாத்துக்கும் மேலே இருக்க திருக்குறள், நாலடியார், நான்மணி கடுகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, கல்வழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திண்ணை மொழி 50, திண்ணை மாலை 150, திரிகடுகம், அச்சார கோய், பழமொழி, சிறுபஞ்சம் முழம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. இது 18 கீழ்கணக்கு நூல். இவ்வளோ நூல் இருக்கு உலகத்தில், வேற எங்கேயுமே கிடையாது.
கிடையாது.
ஒருத்தர் இருக்கும். இதே வந்து செத்து போயிட்டு முடிஞ்சு போச்சு நம்ம கதை, ஒன்றும் கிடையாது. அது இதே வந்து நல்ல இப்போ நம்ம அடுத்த ஜென்மம் இருக்கு. ஏன் 10 வயசு குழந்தை இருக்கும்போது 5 வயசு குழந்தை இருக்கு, அவருக்கு வந்து கண்ணு தரல. அவன் என்ன அப்போ பின்னாலேருந்து எடுத்து வரான், கரெக்ட் தானே?
ம்.
இல்லைனாக்கா இந்த லைஃப் வந்து இதோட வந்து முடிகிற மாதிரி இருந்தா ஒன்றுமே கிடையாது, கரெக்டாக? அப்போ குழந்தை நல்லா இருக்கணும். அந்த வந்து குழந்தை நல்லா தான் இருந்துட்டே இருக்கணும். நம்ம இந்த ஏஜில் நம்ம என்ன பிரச்சனையும் பண்ணுறோம் இதோட முடிச்சிருக்கோம், அப்படி தானே இருக்கணும். அப்போது கண்டினியூட்டி இருக்குது, கரெக்டா? எப்போ சில பாருங்க, பாரதியார் எத்தனை வயசுல இறந்துட்டா? 29 வயசுல பாரதியார் இறந்துட்டார்.
ம்.
தமிழ் மொழி ஒரு அழகான மொழி சொன்னாரு. கடலும் மலை எங்க சொந்தக்காரன் சொல்லியிருக்காரு. காக்கா குருவி எங்க ஜாதிக்காரன், அவருக்கு தெரியாதா?
ஜாதி.
13 மொழி கத்துக்கினார் பாரதியார் 29 வயசுக்குள்ள. 29 வயசுக்கு இப்போ வந்து ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. எப்படி அவன் பின்னாலேருந்து எடுத்து வந்திருக்கிறான்.
பின்னாலேருந்து கண்டினியூட்டி நடந்திருக்கு. 23 அதுக்கப்புறம் தான் சொல்கிறாரு, யாமறிந்த மொழிகளே தமிழ் மொழி போல இனிதாவது எகம் காணும். எப்போ சொல்கிறாரு? 13 மொழி கற்றுக்கின பிறகு சொல்கிறாரு. இத்தனை மொழி வந்து நம்ம கிட்ட தமிழ்ல தான் இருக்கு, வேற எந்த எங்கேயுமே கிடையாது சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்றாரு. அப்புறம் என்ன கண்டினியூட்டி இருக்கு. சின்ன சின்ன வியாதி, சின்ன சின்ன பசங்களுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம் வருது இல்லையா?
ஆமாம்.
ரீசன் என்ன இதேனாக்கா நம்ம மரத்துலேருந்து அந்த கேப் வந்தது, அது தள்ளி போகிறனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் வருது. ரெட்டு, ஸோ ரெட்டு ஃபாஸ்ட்டாக சார்ஜ். இப்போ மாமரத்துல கூட இருக்குது, ஆனால் அங்கே வந்து 15% தான். இப்போ எப்படி அந்த செல்ஃபோன் வந்து சார்ஜரு சில ஃபாஸ்ட் சார்ஜர் இருக்கு இல்லையா, சில ஸ்லோ சார்ஜர் இருக்கு இல்லையா? இது வந்து ஃபாஸ்ட் சார்ஜர் ரெட்டு.
ஒரு ரெட் சாண்டல். ஆ.
ஏன்னா பாடியோட நம்ம பிளட்டு ரெட்டு, இது ரெட்டு, ரெட்டு இருக்கும்போது ஜாஸ்தி. ஆனால் எல்லா மரத்துல வந்து ரெட்டு இருக்குது. கண்டென்ட் 15%, 20% ஒரு தென்னை மரத்தில் கூட இருக்குது. பட் வந்து அது கண்டென்ட் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாகும். இது வந்து ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகும். அதுக்கு தான் ரெட் சாண்டல் சொல்லுவோம். அதுக்கு மெடிசன் வேல்யூன்னு சொல்கிறோம். அது.